கௌரவ போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் அமைச்சர் கௌரவ பிமல் ரத்நாயக்க அவர்களே மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் கௌரவ சுனில் கமகே அவர்களே மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களே மற்றும் அரசாங்க அதிபர் அவர்களே மற்றும் பணிப்பாளர் நாயகம் விளையாட்டு அவர்களே மற்றும் இங்கே வருகின்ற கௌரவ அமைச்சரின் பிரதிநிதி அவர்களே மற்றும் ஏனைய கலந்து கொண்டிருக்கின்ற திணைக்கள தலைவர்களே, உத்தியோகத்தர்களே, இங்கே கலந்து சிறப்பிக்கின்ற விளையாட்டுத்துறை சார்ந்த உத்தியோகத்தர்களே, விளையாட்டு வீரர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். உண்மையில் உங்கள் எல்லோருக்கும் தெரியும், இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னர் தான் வடக்கு மாகாணத்திலே கூடுதலான நிதிகள் எங்களுக்கு கிடைக்கின்றது. பல அபிவிருத்தி வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலும் இந்த ஸ்டேடியம் ஒன்று உருவாக்கணும் என்று கனதரம் முயன்றேன். அது சாத்தியப்படாமல் போய்விட்டது. அது பெரிய கவலையாக இருந்தது. ஏன்னா நெடுக நெடுக எல்லா விளையாட்டு கள.